ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு இல்லாமல் ஒரு தோசை நம்ம செய்ய போகிறோங்க. அதுவும் ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். அதுக்காக நீங்கள் ஒரு கப்பை எடுத்துக்கோங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு பச்சை மாவு, ஒரு டம்ளருக்கு நீங்கள் இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெந்தயம் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணிங்க சேர்த்துட்ட பின்னாடி ஒரு கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா நீங்கள் ஒரு 5-6 டைம் நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நல்லா தண்ணி ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கிட்டேங்க. 4 மணி நேரம் கழிச்சு இந்த அரிசி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். இதை நீங்கள் அப்படியே சைடில் வச்சுட்டு இந்த தண்ணி ஃபுல்லாகவே நீங்கள் கீழே சிந்திருங்க. இப்போ நம்ம அரிசி மட்டும் வச்சுருக்குங்க. அரிசிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு தேங்காய் மூடி பின்னாடிலாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வெள்ளை பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கப் அளவுக்கு நீங்கள் வேக வச்ச சாப்பாடு நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது எல்லாம் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் கை வச்சுட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டு நல்லா அரைச்சிருக்கேன். ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஊற்றிக்கிட்டேங்க. அதே போல் இன்னொரு வாட்டி இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுங்க, அதுவுமே போட்டு நம்ம அரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது பேட்சு நல்லா அரைச்சாச்சு. இதுவுமே நம்ம அரைச்சிட்டு கப்புக்குள்ளே ஊற்றிக்கிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சி சைடில் வச்சுட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் போல் கல்லுப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கல்லுப்பு நீங்கள் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம தோசைக்கெல்லாம் ஊற்றுவோம் இல்லையா, அந்த பாகு பதத்தில் தாங்க நான் அரைச்சிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இது போல் நைஸாக அரைச்சி ஒரு கப்புக்குள்ளே ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு நைட் 8 மணிக்கிட்ட மாவு அரைச்சி நல்லா கலக்கிட்டேன். மறுநாள் காலைல ஒரு 6 மணி இருக்குங்க. இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மாவை எடுத்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது ஒரு மாதிரி காற்று மாதிரியே இருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாவை நீங்கள் தண்ணி ஊற்றாமல் நல்லா மட்டும் கலக்கி மட்டும் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றி நம்ம தோசையெல்லாம் ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல்ல நீங்கள் கேஸில் வச்சு தோசைக்கல் நல்லா சூடானதுமே ஒரு 2 கரண்டிக்கு மாவு நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பமாகவே நான் ஊற்றிக்கிறேங்க. அப்போ தாங்க தோசை ரொம்ப சூப்பராக எழுந்து வரும். இப்போ நம்ம தோசை ஊற்றியாச்சு. நீங்கள் பாருங்கள், அந்த மேலே பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கு. நல்லா மொட்லி மொட்லியாக வந்துகிட்டே இருக்குங்க.
அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். நீங்கள் வேணால் திருப்பியும் போட்டுக்கலாங்க. நமக்கு ஆப்பம்லாம் நல்லா சாஃப்டாக வேணால் நீங்கள் திருப்பி போடாமல் ஒரு பக்கம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே இந்த ஆப்பத்தை மாற்றி வச்சுக்கிறேங்க. இதே போல் நான் மொத்தமாக 2 ஆப்பம் போல் செஞ்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் சைடிஷாக பார்த்தீங்கன்னா எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அது உங்களோட இஷ்டம்தாங்க. இந்த ஆப்பம் பாருங்கள், கொஞ்சம் கூட உளுத்தம் பருப்பு சேர்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் தோசை போல் பின்னாடி கலர் சூப்பராகவே வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்போல்லாம் உளுத்தம் பருப்பு இல்லையோ அப்போல்லாம் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குக்கருக்குள்ளே சூடான டம்ளரில் தண்ணி வச்சு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆவீங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் எப்போ இட்லிக்கு தோசைக்கு மாவு அரைச்சாலும் சரிங்க, அந்த மாவை குக்கருக்குள்ளே ஊற்றிட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மல் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் சூடு பண்ணி நாங்கள் டம்ளரில் எடுத்து வச்சுக்கோங்க தண்ணியை. ரொம்ப தண்ணி சூடு இருக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு வெத வெதன்னு இருக்கணும். இந்த தண்ணியை நீங்கள் குக்கர் உள்ளுக்குள்ளே மாவு ஊற்றிருக்கு இல்லையா, கரெக்டாக நீங்கள் சென்டர் பார்த்து நீங்கள் வச்சுக்கணுங்க. இது போல் நல்லா நீங்கள் சென்டரை பார்த்து வச்சுட்டு இந்த மாவு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் குக்கர் மூடி எடுத்துட்டு குக்கர் கேஸ்கட் நீங்கள் போட்டுக்கலாம். குக்கர் கேஸ்கட்டை நீங்கள் போட்டுட்டு இந்த குக்கர் மூடியை நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. எதுக்காக இந்த டிப்பு நம்ம ட்ரை பண்ணுறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர்கிட்ட பார்த்து நம்ம என்னதான் மாவு அரைச்சி வச்சாலும் மாவு ஒழுங்காக புளிக்க வராது. புளிக்காமல் இருந்துச்சுன்னா இட்லி தோசை சாப்பிட்டா வராதுங்க. அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் நைட் டைமில் நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. முக்கியமாக நீங்கள் மாவு அரைச்சதுக்கு அப்புறங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மறுநாள் காலைல எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, மறுநாள் காலை ஆயிடுச்சு. நான் குக்கரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம குக்கர் மூடியை மெதுவாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணி கீழே சிந்துரும். அதனால் நீங்கள் மெதுவாக குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடியை நம்ம ஓப்பன் பண்ணியாச்சுங்க. மாவு பாருங்க நல்லா புளிச்சிருந்துருக்கு. நம்ம டம்ளர்லாம் இப்போ எடுத்துடலாம். டம்ளரை எடுக்கும்போது நீங்களே பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ டம்ளர் எடுத்தாச்சு. மாவை நல்லா புளிச்சு வந்திருக்குங்க. டம்ளரை நீங்கள் சைடில் வச்சு விட்ட பின்னாடி ஒரு கரண்டி ஒன்று எடுத்தும் கரண்டி வச்சுட்டு மாவை லைட்டாக எடுத்து பாருங்கள். மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரண்டியில் நீங்கள் மாவு எடுக்கிறீங்களா, மாவு எடுக்கும்போது நல்லா காற்று போல் மாவு விழுங்க.
அந்த அளவுக்கு சூப்பராக மாவு புளிச்சு வரும். இதை நீங்கள் நல்லா கலக்காமல் ஒரே ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் கலக்கணும். ரெண்டு பக்கம் போட்டு நீங்கள் கரண்டி வச்சு கலக்கக்கூடாதுங்க. ஒரே பக்கம் நீங்கள் நல்லா கலக்கிக்கணும். இப்போ நம்ம பாருங்கள், ஒரே பக்கம் நல்லா கலக்கிக்கலாம். இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் போல் தண்ணியும் ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் விருப்பப்பட்ட சோடா சேர்த்துக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் சோடா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் நல்லா கலக்கி விட்டாச்சு. இதை நீங்கள் இட்லி தட்டுக்குள்ளே ஊற்றிக்கலாம், இல்லை நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி தட்டுக்குள்ளே ஊற்றிட்டு இட்லி வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்களே பாருங்கள், இட்லி ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இட்லி வெந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இட்லியை நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. தனியாக எடுத்து நீங்கள் பாருங்கள், இட்லி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும், அந்தளவுக்கு சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு இட்லி மட்டும் ஸ்பூனில் எடுத்து காமிச்சிருக்கேன். இட்லி நல்லா பஞ்சு போல் மெத்து மத்துன்னு இருக்குங்க. இதே போல் எல்லா இட்லியும் எடுத்து ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றி வச்சுருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருப்பும் அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு எடுத்துருக்குங்க. நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசியெல்லாம் சீக்கிரமாக வண்டு வச்சுருங்க. அந்த மாதிரி வண்டு வைக்காமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒன்றுத்தில் துவரம் பருப்பு எடுத்துருக்குங்க, இன்னொருத்தில் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசி, பச்சை பயிறு, மூக்கல்ல எல்லாத்துக்குமே இந்த டிப்பு பொருந்துங்க. இதுக்கும் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரியாணி இலை தாங்க, அதாவது பிரிஞ்சி இலைங்க. ஒரு 2 போல் பிரியாணி இலை எடுத்துக்கிட்டேன். பருப்புக்குள்ளே 2 போல் பிரியாணி இலையும் அதே போல் கடல பருப்புக்குள்ளே நீங்கள் பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே சேர்க்காம அந்த கொனை பகுதி நீங்கள் கிள்ளிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க காரத்தன்மை இந்த பருப்பு இருக்கு இல்லையா, இதுக்கும் நல்லா பட்டு வருங்க. அப்போ தாங்க பூச்சி வண்டு எதுவும் வராது. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம ஒரு 5-6 கிராம்பு போல் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது 3 நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, பச்சைப்பயிறு எதுலையுமே ரொம்ப நாளைக்கு வண்டு பூச்சி வராமல் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போல்லாம் வீட்டை துடைக்கிறீங்களோ மறக்காமல் ஒரு மாதத்தில் 2 டைமாக இது போல் நீங்கள் வீடு தொடச்சி வைங்க. அப்போ தாங்க வீடு ரொம்பவே சுத்தமாக இருக்கும். ஒரு பக்கெட்டுக்குள்ளே நார்மல் தண்ணியும் ஒரு குண்டா போல் நல்லா சுடு தண்ணி நான் ஊற்றிருக்குங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரை லெமன் ஜூஸ் ஃபுல்லாக நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க.
லெமன் ஜூஸ் ஃபுல்லாக நீங்கள் புழிஞ்சு விட்ட பின்னாடி ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் கல்லுப்பை நீங்கள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் போல் தோசைமாக்கு சேர்க்கக்கூடிய ஆப்ப சோடா ஒரு அரை ஸ்பூன் போல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் ஏதாச்சும் லிக்விட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி டெட்டால் லிக்விட் நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நீங்கள் சேர்த்துட்டு எனக்கு லைட்டாக கை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நீங்கள் வீடு தொடச்சிக்கலாங்க. இதில் நீங்கள் வீடு தொடச்சிங்கன்னா அடிக்கடிக்கு வீடு க்ளீன் பண்ண தேவையில்லை. நம்ம அதிக உள்ள ஷாம்பு அதுக்கப்புறம் துணி பவுடர்லாம் போட்டு நம்ம வீடு க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணக்கூடாது. ஏன்னா நல்லா நுர பொங்கி வரதுனால அந்த டைமில் பார்க்கும்போது நல்லா வீடு பளிச்சுன்னு இருக்குங்க. அதுக்கப்புறம் 2 நாள் 3 நாள் ஆனாலே வீடு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக அழுக்கு படிஞ்சிரும். அதுக்காக நீங்கள் எப்பவுமே நுர கலந்த பொருள் எதுவுமே வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. இதை வச்சு நம்ம மாப் போட்டு எப்பவும் போல் வீடு ஃபுல்லாக நீட்டாக தொடச்சி எடுத்துக்கலாம். வீடு ஃபுல்லாக நீங்கள் துடைக்கும் போது வீட்டில் எந்த இடங்களில் கரப்பான் பூச்சி, எறும்பு, அதுக்கப்புறம் கிருமி எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அழிஞ்சு போயிருங்க. வீடு நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா சுத்தமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ஒரே ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்குமே கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸும் நான் யூஸ் பண்ணுற டிப்ஸும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கேன். இந்த டிப்பும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.